மீர் விண்வெளி நிலையம் என்பது பூமியைச் சுற்றி வர ஏவப்பட்ட ஒரு கட்டுமான அமைப்பு ஆகும். விண்வெளியில் முதன் முதலாக நிறுவப்பட்ட நீண்டகால தொழில்பாட்டுடைய விண்வெளி விண்வெளி நிலையம் இதுவாகும். உலக அமைதியின் சின்னமாக சோவியத் ஒன்றியம் இதனை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொம்போதில் இந்நிலையம் விண்ணிற்கு ஏவப்பட்டது. மீர் என்பது ரஷ்ய மொழியில் சமாதானம் அல்லது அமைதி என்று பொருள்படும். விண்வெளி வீரர்கள் பூமியிலிருந்து மீள் விண்கப்பலில் பயணம் செய்து விண்வெளியில் நிரந்தரமாக குடியேறி சோவியத்தின் ஒன்றியத்தின் இத்திட்டம் வழிவகுத்துள்ளது. கப்பலான சோயுஸ் மூலமாக முதலில் விண்வெளி ஆய்வாளர்கள் பயணம் செய்து மீர் விண்வெளி நிலையத்தோடு இணைக்கப்பட்டு இடம் மாறிக்கொள்வர். அதன் பின்னர் நாசாவின் அட்லாண்டிஸ் விண்வெளி ஓடம் மீர் விண்வெளி நிலையத்துடன் இணைக்கப்பட்டு விண்வெளி வீரர்கள் மீண்டும் பூமி திரும்புவர். மீர் விண்வெளி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை இயங்கியது. இதன் பின்னர் புவியின் சுற்றுவட்டப் பாதையில் இருந்து கட்டாயமாக விலக்கப்பட்டு தென் பசிபிக் பெருங்கடலில் வீழ்ந்து மூழ்கடிக்கப்பட்டுவிட்டது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.